மக்களே, ஓலா நிறுவனம் அவங்களுடைய generation three gen three architect வடிவமைப்பில் அவங்களுடைய எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸை அறிமுகப்படுத்திருக்காங்க. மிகப்பெரிய அளவில் விலை குறைப்பையும் அறிமுகப்படுத்திருக்காங்க. மேலும் இந்த ஜென் த்ரீ ஆர்கிடெக்டில் மிகப்பெரிய அளவில் நாங்கள் மாற்றங்களை கொண்டு வந்திருக்கோம். மிகப்பெரிய அளவில் கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணும் விதமாக இந்த ஜென் த்ரீ ஆர்கிடெக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அறிவிப்புகளை எல்லாம் இந்த ஓலா நிறுவனம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜென் த்ரீ ஆர்கிடெக்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சிறப்பு அம்சங்கள் என்ன? மீண்டும் ஓலா நிறுவனத்தை நம்பி நம்ம வண்டியை வாங்கலாமா? ஏற்கனவே ஓலா வண்டியை வாங்கி மிகப்பெரிய தர்ம சங்கடத்தில் இருக்கோண்டா, மீண்டும் வந்து ஓலா வாங்க சொல்றியா? அதுக்கெல்லாம் விடையாகத்தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். ஓலா ஜென் த்ரீல என்ன மாற்றங்கள் இருக்குது, இந்த மாற்றங்களை நம்பி நம்ம இந்த வண்டியை மீண்டும் வாங்கலாமா, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஓலா நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஜென் த்ரீ ஆர்கிடெக்ட் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. இதற்கு முன்பு இருந்த அந்த ஸ்கூட்டர் ஓலா எஸ் ஒன்லாம் பார்த்தீங்கன்னா ஜென் டூ ஆர்கிடெக்ட் தான். இப்போ ஜென் த்ரீ ஆர்கிடெக்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஜென் த்ரீ ஆர்கிடெக்ட் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் இவங்க நிறைய அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஜென் த்ரீ இவியில் நிறைய அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஓலா பாரத் பேட்டரி அப்படிங்கிற அந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த பாரத் வந்து ஃபோர் சிக்ஸ் எயிட் ஜீரோ அப்படிங்கிற அந்த பேட்டரி. ஸோ இதே பேட்டரி தான் ஃபோர் சிக்ஸ் எயிட் ஜீரோ தான் டெஸ்லாவும் யூஸ் பண்ணுறாங்க. டெஸ்லா நிறுவனம் அவங்களுடைய டெஸ்லா காரில் இதே ஃபோர் சிக்ஸ் எயிட் ஜீரோ தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதே பேட்டரியை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இந்த four six eight zero Ola gen த்ரீல இருக்கக்கூடிய எல்லா ஸ்கூட்டர்லையும் இல்லை, சில குறிப்பிட்ட ஸ்கூட்டரில் தான் இருக்குது. அது எந்த ஸ்கூட்டரில் இருக்குது அப்படிங்கிறத நான் கடைசியில் சொல்கிறேன். ஸோ இந்த ஓலா ஜென் த்ரீ ஆர்கிடெக்ட் தான் வந்திருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, அப்போ ஓலா ஜென் டூ என்னாச்சு, அதுக்கு சர்வீஸ் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓலா ஜென் டூ இருக்கும். பட் ஆனால் இனிமே வரக்கூடிய எல்லா வெஹிக்கிளுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓலா ஜென் த்ரீ தான். ஸோ இனிமே யாராவது வண்டி வாங்க போகிறீங்க, இல்லை யாராவது புக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எனக்கு ஓலா ஜென் த்ரீ தான் வேணும், ஜென் த்ரீ ஸ்கூட்டர் தான் வேணும் அப்படிங்கிறத மறக்காமல் உங்கள் டீலருக்கு இமீடியட்டாக கூட்டி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இல்லை மெயில் கொடுக்கணுன்னா கூட அஃபிஷியலாக மெயில் கொடுத்துருங்க. ஸோ இந்த ஜென் த்ரீல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எஃபிஷியன்ஸை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். அதாவது வண்டியோடைய எஃபிஷியண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட sixty five to eighty five percent efficiency வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பேட்டரியில் வந்து பார்த்திங்கன்னா எனர்ஜி லாஸ் அப்படிங்கிறது எப்பவுமே இருக்கும். ஸோ இந்த எனர்ஜி லாஸையுமே வந்து மிகப்பெரிய அளவில் நாங்கள் குறைத்திருக்கிறோம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, இதற்கு முன்பு இருந்த அந்த த்ரீ கிலோவாட் பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிலோமீட்டர் தான் போகும். தற்போது வந்து பார்த்தீங்கன்னா இது நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் போகும், அதிகரிக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஏன்னா அந்த பேட்டரியோட எஃபிஷியன்சி நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணதுனால உங்களுக்கு ரேஞ்ச் வந்து நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது கிடைக்கும், கிட்டத்தட்ட இருபதுலேருந்து முப்பது கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஒயரிங் ஹார்னஸ் வந்து நாங்கள் இன்டகிரேட் பண்ணியிருக்கோம். மிகப்பெரிய அளவில் இந்த ஒயரிங் ஹார்னஸ் வந்து ஒரு பிரச்சனையாக இருந்தது. அந்த ஒயரிங் ஹார்னஸை நாங்கள் ஜென் த்ரீ ஆர்கிடெக்டில் இன்டகிரேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சேம் பேட்டரி இது வந்து அவங்க கொரியாலேருந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பேட்டரியால் உங்களுக்கு மைலேஜ் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதுதான் அந்த டுவெண்ட்டில தேர்ட்டி கிலோமீட்டர் உங்களுக்கு அதிகமாக போக சொல்கிறாங்க. மேலும் இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மோட்டார் கண்ட்ரோலை வந்து இன்டகிரேட் பண்ணியிருக்காங்க. மோட்டாரும் அது மேலே இருக்க அந்த கண்ட்ரோல் வந்து தனியாக இருக்கும். இப்போ அது மேலே வச்சு மோட்டார் அண்ட் கண்ட்ரோலில் ஒரு இன்டகிரேட்டட் பார்ட்டாக ஆகியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரைட் பை ஒயர் டெக்னாலஜி அப்படிங்கிறது கொண்டு வந்துட்டாங்க. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ரைட் பை ஒயர் டெக்னாலஜி அப்படிங்கிறது நீங்கள் பிரேக் போடுறீங்கன்னா அந்த இடத்துல ஒரு சென்சார் இருக்கும். அந்த சென்சார் வந்து ஒரு சிக்னலை வந்து அந்த மோட்டாருக்கு கொடுக்கும். அதாவது ரைடர் வந்து பிரேக் போட போகிறார், அதுக்கேற்றாப்புல அந்த மோட்டார் வந்து சேஞ்ச் ஆகிக்கும். ஸோ இதுதான் ரைட் பை ஒயர் அப்படிங்கிற டெக்னாலஜி. வேறு ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிள் சேனல் ஏபிஎஸ், நார்மலாக இருக்கக்கூடிய இந்த சிங்கிள் பேனல் ஏபிஎஸ் அதையும் கொடுத்துருக்காங்க. மேலும் இந்த ரைட் பை ஒயர் டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா இது ஓலாவுடைய எங்களுடைய கண்டுபிடிப்பு, இதுக்கு நாங்கள் பேட்டன்ட் அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் அவங்க பெருமையாக சொல்கிறாங்க. மேலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிட் டிரைவ் மோட்டார்ஸ் தான். ஸோ அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸோ இந்த ஓலா எஸ் ஒன் எக்ஸ் அப்படிங்கிற இந்த மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோ பேட்டரி கொடுத்துருக்காங்க. Two kilowatt, three kilowatt, four kilowatt. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் என்ன வருதுன்னா டூ கிலோவாட் எண்பதாயிரம், த்ரீ கிலோவாட் தொண்ணூறாயிரம், ஃபோர் கிலோவாட் ஒரு லட்சம் ரூபா அப்படிங்கிற ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய கிலோமீட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு கிலோமீட்டர் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேக்ஸிமம் நூற்றி ஒரு கிலோமீட்டர் போடுறாங்க. ஸோ கலர் எல்சிடி கொடுத்துருக்காங்க. அந்த எல்லாமே டிஸ்பிளே ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு கலர் எல்சிடி கொடுத்துருக்காங்க. மேலும் எஸ் ஒன் எக்ஸ் ப்ளஸ் அப்படிங்கிற ஒரு வேரியண்ட் போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ் ஒன் எக்ஸ் ப்ளஸ் வந்து அவங்களே ஓப்பனாக ஒத்துக்கிறாங்க. அந்த டிசைனர் கிருப்பா அவங்க பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் நாங்கள் வந்து சில இதற்கு முன்பு வந்த எஸ் ஒன் எக்ஸ் ப்ளஸ் வந்து நாங்கள் சரியாக மேம்படுத்தலை, அதில் சில பிரச்சனைகள் இருந்தது, அது எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறத அவங்க ஓப்பனாகவே அதை வந்து ஏற்றுக்கொள்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு மிக முக்கியமான விஷயம் பாருங்க. ஸோ இந்த எஸ் ஒன் எக்ஸ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் ஒன் எக்ஸ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜென் த்ரீ ஆர்கிடெக்டில் தான் வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லெவன் கிலோவாட் மோட்டரில் வருது. இதில் வந்து four point three inch L C D கொடுத்துருக்காங்க. இது ஒரு மிக முக்கியமான விஷயம். ஃபோர் பாயிண்ட் த்ரீ எல்சிடிங்கிறது உங்களுக்கு நல்லா அருமையாக இருக்கும். ஸ்பீடு போகும், one twenty five kilometre speed போகுங்கிறாங்க. Range வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி டூ கிலோமீட்டர்ஸ் சொல்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு two forty two kilometre eleven கேவியில் போகுது அப்படின்னா ஒரு மிகப்பெரிய விஷயம்தான். அது வந்து சாத்தியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஐடிசி தான் சொல்கிறாங்க, இந்தியன் ரோட் கண்டிஷன் தான் அது. ஸோ அதை நம்ம ரோட்டில் ஊட்டி ஓட்டி பார்க்கும்போது தான் அதனுடைய உண்மையான விஷயங்கள்லாம் வந்து தெரியும். So two forty two kilometre அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு நல்ல நல்ல மைலேஜ். பட் நடைமுறையில் சாத்தியமா அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Ola S one pro third generation இந்த லேட்டஸ்ட் ஆர்கிடெக்டில் வந்திருக்கு, தேர்ட் ஜென்ரேஷன் ஆர்கிடெக்டில் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா லெவன் கிலோவாட் மோட்டர் கொடுக்குறாங்க. ஸோ இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரம்ப அறிமுக விலை தான், இன்ட்ரோடக்டரி ப்ரைஸ் தான். ஸோ இந்த ப்ரைஸ் வந்து மார்க்கெட் டிமாண்டை பொறுத்த வரைக்கும் மாறும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் கிலோவாட் மோட்டர், இதே ஓலா எஸ் ஒன் ப்ரோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் கிலோவாட் மோட்டர் கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து one lakh thirty five thousand கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த S one pro plus. So இந்த எஸ் ஒன் ப்ரோ ப்ளஸில் தான் இந்த பாரத் பேட்டரி, அதாவது டெஸ்லாவில் இருக்கக்கூடிய ஃபோர் சிக்ஸ் எயிட் ஜீரோ பேட்டரியை யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அவங்க டாப் ஸ்பீடு என்ன சொல்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இதில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் கிலோமீட்டர் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஃபோர் சிக்ஸ் எயிட் ஜீரோ அப்படிங்கிற இந்த செல்லை பற்றி ஏற்கனவே நிறைய டைம் வந்து பவிஷ் அகர்வால் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஃபோர் சிக்ஸ் எயிட் ஜீரோ வந்து இந்த இவி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் இந்த பேட்டரி வந்து எவ்வளோ பவர்ஃபுல்லான பேட்டரி அப்படின்னு. ஸோ இந்த ஃபோர் சிக்ஸ் எயிட் ஜீரோ வந்து எஸ் ஒன் ப்ரோ ப்ளஸ் ஸ்கூட்டரில் தான் இருக்குது ஓலாவுடைய. ஸோ உங்களுக்கு ரொம்ப ஃபோர் சிக்ஸ் எயிட் ஜீரோ வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாடல் நீங்கள் எடுங்க. ஆனால் விலை வந்து பார்த்தீங்கன்னா ex showroom price one lakh seventy thousand introductory price. இது வந்து மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆன்லைனில் இதற்கு புக்கிங்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் விரும்புனீங்கன்னா இதை போய் நீங்கள் புக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். சரி, இதையெல்லாம் சொல்லிட்டடா வண்டியை வாங்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜென் த்ரீ ஆர்கிடெக்ட், அதாவது தேர்ட் ஜென்ரேஷன் ஆர்கிடெக்ட் அப்படிங்கிறது ஒரு புதிய விஷயமாகத்தான் இருக்குது. சில இடங்களில் நாங்கள் எங்கள் பிரச்சனைகள்லாம் இருந்தது, அதை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய இன்டகிரேட்டட் அந்த மோட்டரும் அந்த இதையுமே இது பண்ணியிருக்காங்க, இன்டகிரேட் பண்ணியிருக்காங்க. ஒயரிங் ஹார்னஸை மிகப்பெரிய அளவில் சுருக்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நல்ல விஷயமாக பார்க்கப்படுது. பட் என்ன இருந்தாலும் dealer service, service network, service issue என்னமோ ஒரு ப்ராப்ளமாக தான் இருக்குது. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து ஓலா நிறுவனம் வந்து சரிப்படுத்தணும். கிட்டத்தட்ட நாலாயிரம் டீலர்களை நாங்கள் சர்வீஸ் சென்டர்ஸை, டச் பாயிண்ட்ஸை அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு ஓலா நிறுவனத்துடைய பவிஷ் அகர்வால் சொல்லியிருந்தாலும் நாலாயிரம் டீலர்களை ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறது எக்ஸல் ஷீட்டில் நம்ம சொல்லிடலாம், நம்பரில் எழுதிடலாம் போர்டில். உண்மையிலே நாலாயிரம் டீலர் அப்பாயின்மெண்ட் பண்ணி நாலாயிரம் டீலரும் ப்ராஃபிட்டில் ஒர்க் பண்ணி அவன் லாபம் சம்பாதிச்சாதான் அவன் அந்த பிஸ்னஸை நடத்துவான். அவன் ஆறு மாதத்தில் ஒரு வருஷத்துலேயே நஷ்டம் வருது, கம்பெனிலேருந்து சப்போர்ட் இல்லை அப்படின்னா அந்த டீலர் மைண்ட் செட் ஆகிட்டாரு, ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா அவன் எப்பண்டா ஷோரூமை மூடுவோங்கிற நிலைமைக்கு தான் யோசிப்பான். இது நார்மல் டெண்டன்சி. நாமளே இருந்தாலும் ஒரு பிஸ்னஸில் லாபம் வரல, நஷ்டம் வருது, சப்போர்ட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக மூடணும்னு தான் நினைப்போம். ஸோ அதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஓலா நிறுவனம் தங்களோட டீலருக்கு சப்போர்ட்டை கொடுக்கணும். மிகப்பெரிய அளவில் டீலருக்கு சப்போர்ட் பண்ணால் தான் டீலருங்கிற வந்து இருப்பான் மார்க்கெட்டில். இல்லை அப்படின்னா டீலர் போயிடுவான். டீலர் போயிட்டான்னா வெஹிக்கிளுக்கு சர்வீஸ் கிடைக்காது, கஸ்டமர் கம்ப்ளைண்ட் ஆக மிகப்பெரிய பிரச்சனையை ஓலா நிறுவனம் சந்திக்க நேரும். ஸோ இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு தான் ஓலா நிறுவனம் நாங்கள் நாலாயிரம் சர்வீஸ் சென்டரை கொண்டு வர்றோம், டீலர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதெல்லாம் சரிதான். பட் டீலர்களை ட்ரெயின் பண்ணுங்கள், டீலர் சர்வீஸ் பீப்புளை ட்ரெயின் பண்ணுங்கள், டீலர் மேன் பவரை எப்படி கஸ்டமர் அப்ரோச் பண்ணணும், எல்லாமே இந்த கம்யூனிகேஷன் இஷ்யூ தான். எனக்கு ஆட்டோமொபைலில் ஓஇஎம்மில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு வருடம் வேலை பார்த்துருக்கேன், மிகப்பெரிய நிறுவனங்களில் பணியாற்றிருக்கிறேன். ஸோ இந்த டீலரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சரியாக கஸ்டமர்கிட்ட கம்யூனிகேட் பண்ண மாட்டாங்க, கம்யூனிகேஷனில் சரியாக சொல்ல மாட்டாங்க, சொல்லிவிட்டு சொல்லலைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தான் கம்யூனிகேஷனில் மிகப்பெரிய ஒரு லேக் இருக்கும். ஸோ அந்த எல்லா விஷயங்களுமே கரெக்டாக கம்யூனிகேட் பண்ணோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் இந்த கஸ்டமர் கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத தவிர்க்கலாம். மேலும் டெக்னீஷியனுக்கு ப்ராப்பராக கைட் பண்ணுங்கள். ப்ராப்பரான மேன் பவர் வந்து டீலர்ஷிப்பில் இருக்கா, attrition level, man power attrition ஏன் டீலர்ஷிப்பில் இருக்குது, சர்வீஸில் எவ்வளோ டீலர்ஷிப் அட்ரிஷன் இருக்குது, மேன் பவர் அட்ரிஷன் இருக்குது, சேல்ஸில் எவ்வளோ மேன் பவர் அட்ரிஷன் லெவலில் இருக்குது, அதெல்லாம் மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருங்க. மிகப்பெரிய அளவில் இதெல்லாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாலே ஓலாவில் இருக்கக்கூடிய இந்த கஸ்டமர் கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத சரி செய்து விடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.